மதுரை மாவட்டம் உசிலம்பட்டி அருகே தொட்டப்பநாயக்கனூர் கிராமத்தில் ஒவ்வோர் ஆண்டும் கிராம மக்கள் சார்பில் பங்குனி பொங்கல், புரட்டாசி பொங்கல் திருவிழா காலங்களில் வீர அபிமன்யு சுந்தரி நாடகம் அரங்கேற்றப்படுவது வழக்கம். இந்த நாடகத்தில் நடிக்கும் கலைஞர்கள் கிருஷ்ண ஜெயந்தியை முன்னிட்டு நாடக மேடையில் உள்ள ஸ்ரீகிருஷ்ணர் படத்துக்கு மாலை அணிவித்தும் பொங்கல் வைத்தும் பூஜை செய்து வழிபடுவார்கள். இந்த ஆண்டும் கிருஷ்ண ஜெயந்தியை முன்னிட்டு நாடக மேடையில் உள்ள கிருஷ்ணர் படத்துக்கு மாலை அணிவித்து பொங்கல் வைத்து பூஜை செய்து நாடகத்தில் உள்ள கிருஷ்ணன் ராதை பாடல்களை பாடி வழிபட்டார்கள். இதில் கிராமத்தில் உள்ள குழந்தைகள் 50க்கும் மேற்பட்டோர் கிருஷ்ணன் ராதை வேடமணிந்து வந்தார்கள். இதனால் நெகிழ்ச்சி அடைந்த நாடகக் கலைஞர்கள் கிருஷ்ணன் ராதை வேடமணிந்து வந்த அனைத்து குழந்தைகளுக்கும் பரிசு வழங்கி பாராட்டினார்கள்.
காலை வாழி மனதம் கானகம் தனில் நாடக்கலொட்டே.
Nandagopal நாரணர் உங்கள் முன் வருகின்றேனே.
திரிபுரத்தை எதிர்த்தவரே இப்போ நீ வா வா. அரசு செங்கோல் வரித்த கண்ணானி எங்கள் நாயகனே போற்றி.
பாப்பா தூக்கு, பாப்பா தூக்கு. ஏய், இங்கிட்டு வா, இங்கிட்டு வா. ஏய், இங்கிட்டு வாடா. இந்த கீழே.